December 28 captain Vijayakanth அவர்களின் நினைவு நாள். கேப்டன் நினைவு நாள் அன்று பல ஊர்களில் பல இடங்களில் கேப்டனின் உருவப்படத்தை வைத்து நினைவு நாள் அன்று கேப்டனை வணங்கினர். பல இடங்களில் அன்னதானம். கரூரைச் சேர்ந்த கலையரசன் என்பவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தீவிர பக்தர், தீவிர ரசிகர். சிறு வயதிலிருந்தே கேப்டனின் வெறியராக இருந்த இவர் சிறு வயதிலிருந்து கேப்டன் புகழ் பரப்பும் புத்தகங்கள் மற்றும் பல விஷயங்களை வெளியிட்டார். கரூரைச் சேர்ந்த பகுதிகளில் பல இடங்களில் பிறந்த நாள் தினம் மற்றும் இதை மாதிரி நல் தினங்கள் எல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் அங்கு சிறு சிறு உதவிகள் செய்தது வழக்கம். டிசம்பர் 28 கேப்டன் நினைவு நாள் அன்று கேப்டன் உருவப்படத்தை வைத்து அங்கு பல பேருக்கு பல அன்னதானங்கள், பல உதவிகளை செய்து கொடுத்தார். மற்றும் கட்சி நிர்வாகிகள், அரசியலின் ஒரு ஜாம்பவான், நடிகர்களின் மிகப்பெரிய ஒரு நடிகனாக பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் தினத்தன்று பல இடங்களில் நினைவு நாள் தினத்தன்று முடிந்த உதவிகளை கேப்டன் ரசிகர்கள், கேப்டன் தொண்டர்கள், கட்சியில் இருக்கும் அரசியல் தலைவர்கள் எல்லோரும் சிறு சிறு உதவிகளை செய்து கொடுத்தார்கள். கரூரை சேர்ந்த கலையரசன் அவர்கள் அங்குள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர் உருவப்படத்திற்கு நினைவு நாள் அன்று தெய்வத்தை வணங்கி அங்கு பல உதவிகளை செய்து கொடுத்தார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதுபோல பல ஊர்களில் கேப்டன் ரசிகர்கள் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டனின் பக்தனாகவும் கேப்டனின் ரசிகராகவும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் கலையரசன் வாழ்க என்று நாம் ஒரு வாழ்த்து.